ஹலோ ஃப்ரெண்ட், இப்போ வந்து நம்ம வந்து இந்த சொரக்காய், இந்த முருங்கைக்காய், கேரட்டு இதை வச்சு நம்ம வந்து அவியல் பண்ண போகிறோம். இதில் வந்து சின்ன வெங்காயம் நான் கால் கிலோவுக்கு அதிகமாகவே சின்ன வெங்காயம் வச்சுக்கிறேன். இது பூண்டு வந்து ஒரு பதினஞ்சு பொருள் பூண்டு வச்சுருக்கிறேன். அப்புறமா வந்து இந்த பிரிஞ்சலை, தேங்காய், வரமிளகா, பெருஞ்சீரகம், சிறு சிறுஞ்சீரகம் எல்லாத்தையும் வச்சுருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நான் வந்து அவியல் பண்ணுறதுக்கு வெட்டுறேன். ரெண்டு ஸ்பூனு சமையல் எண்ணெய் நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ கடலை பருப்பும் கடுகும் நான் ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். சேர்த்து பிரிஞ்சலை நான் வந்து ரெண்டு தலை எடுத்துருக்கிறேன். கருவேப்பிலை நான் ஒரு புடி கருவேப்பிலை ரக்கு எடுத்துருக்கிறேன். அது சேர்த்து இப்படி அதை சின்ன சீரகம் ஒரு ஸ்பூன் வச்சுக்கிறேன். சின்ன சீரகத்தை ஒரு ஸ்பூன் சின்ன சீரகம் போட்டுக்கலாம். அதோட சின்ன வெங்காயம் முந்நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை நம்ம நான் வந்து ரெண்டா ரெண்டா வெட்டி வச்சிருக்கிறேன். ரொம்ப சின்னதாகவும் வெட்டக்கூடாது, கொஞ்சம் பெருசாகவே வெட்டிடலாம். முருங்கைக்காய் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த மாதிரி தான் கட் பண்ணணும் அவியலுக்கு. அதையும் சேர்த்து நான் வந்து போட்டாரு. ஒரு சொரக்காயை பொடியாக வெட்டி வச்சிருக்கிறேன். இதைய சேர்த்து நம்ம போட்டுடலாம். கேரட்டு நான் ஒரு கேரட் எடுத்து வச்சிருக்கிறேன். அதை சேர்த்து இதோட நான் கேரட்டையும் சேர்த்து போட்டுக்கலாம். அவியலுக்கு கேரட்டு போட்டாவே ரொம்பவே நல்லா இருக்கு. வந்து பூண்டு ஒரு பதினஞ்சு புல்லுக்கு பல்லுக்கு மேலே நான் பூண்டு வச்சிருக்கிறேன். பூண்டு வந்து நம்ம அரைக்கணும். அதோட வரமிளகாய நான் வந்து ஏழு வளம வரமிளகாய ரெண்டா ரெண்டா நறுக்கி போட்டிருக்கிறேன். அதோட பெருஞ்சீரகம், அதை வந்து பெருஞ்சீரகம் ஒரு முக்கால் ஸ்பூனு பெருஞ்சீரகம் வச்சிருக்கிறேன். இதை வந்து போட்டுக்கலாம். அதோட அதோட நான் ரெண்டு கீத்து தேங்காய் வச்சிருக்கிறேன். அதையும் சேர்த்து இதையே நம்ம போட்டுட்டு மிக்சியில நம்ம அரைக்கணும். ஒரு ஸ்பூன் உப்பு எடுத்துருக்கிறேன், அதையே போட்டுக்கலாம். நான் வந்து இதுக்கு மஞ்சத்தூள் எல்லாம் போடுறது இல்லை.
வந்து இந்த தேங்காய், வரமிளகா இதெல்லாம் வந்து தண்ணி ஊற்றாதையே நான் பொடிச்சு வச்சிருக்கிறேன். அதே போல் தக்காளியே போட வேண்டாம். வெந்துருச்சு. இப்போ வந்து நான் வந்து மல்லித்தழையை போட போகிறேன். மல்லித்தழையை போட்டு ஒரு தொலாவு தொலாவி போகிறோம். எல்லாம் சேர்த்து ஒன்றா வெந்ததுனாக்க இந்த அவியல் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். சொரக்காயிலேயே தண்ணி விட்டுரு. அப்போ கடைசியில் வந்து நான் வந்து இந்த வேர்க்கடலையை வச்சிருக்கிறேன். கடைசியில் இந்த வேர்க்கடலையை நான் வச்சிருக்கிறேன், வறுத்து வச்சு பச்சை கடலையை வறுத்து வச்சுக்கிறேன். இதையும் சேர்த்து நம்ம அப்படியே மிக்சியில் பொடிச்சு உள்ளே போடணும். சும்மா கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சா போதும். இதையும் சேர்த்து நம்ம நான் வந்து இந்த மாதிரி வேர்க்கடலையை தூவி விடுறேன். ரொம்பவே நல்லா இருக்குங்க இந்த நெய் பிரியாணிக்கு. இந்த சொரக்காய், முருங்கைக்காய், கேரட்டு இந்த அவியலுக்கு நல்லாவே இருக்குது. பாய். இதே மாதிரி நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்க.